K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸும் கொடுங்க. நான் வந்து vitthal rukmini டெம்பிளுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ திரும்பி போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதில் kptv மூலியமாக ஃப்ரெண்டான உமாவும் புஷ்பவல்லியும், நீங்கள் போனால் நாங்கள் கண்டிப்பாக வரோம், நாங்கள் எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் டேரெக்டாக வந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் பாம்பேக்கு ஒரு வேலையாக போயிருந்தேன். நான் அப்போ அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன், நான் இங்கேருந்து காரில் பூனே வர போகிறேன், பூனாலேருந்து நீங்கள் வந்துடுங்க, நான் உங்களை ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், சேர்ந்தே காரில் நம்ம vitthal rukmini போயிடலான்னு. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், கேட்கணுமா? ஸோ ரெண்டு பேருமே வந்து ஏர்போர்ட்டில் வந்துட்டாங்க. பாவம், அதில் புஷ்பா மட்டும் அவங்க ஃப்ளைட் வந்து பன்னெண்டரைக்கே வந்துடுச்சு. அவங்க சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணாங்க ஏர்போர்ட்குள்ளேயே. பட் உமாவுடைய ஃப்ளைட் வந்து நாலரைக்கோ என்னமோ தான் வந்தது. சீக்கிரமாக அவங்க வந்துட்டாலும் எனக்காக அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. எனக்கு பாம்பேயில் மீட்டிங் இருந்தது. ஸோ என்னால் ஒரு மணிக்கு முன்னாடி கிளம்பவே முடியல. அப்புறம் அங்கே வந்தால் அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருமே ஏத்தாப்பில் பெரிய மால் இருக்குது, அந்த ஏர்போர்ட்டுக்கு ஏத்தாப்பில் ரெண்டு பேரும் மாலில் போயிட்டாங்க ஏதோ பொருள் வாங்குறதுக்கு. அப்புறம் அவங்கள அங்கேருந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு நாங்கள் நேராக வந்து பண்டர்பூர் வந்து இறங்கினோம். ஹோட்டல் ரொம்ப சுமாராக இருந்தது, பிடிக்கவே இல்லை. ஆனால் வேறு வழி இல்லையே, சில சமயம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும். அப்புறம் அங்கே வந்து நாங்கள் துளசி பூஜைக்கு வந்து டிக்கெட் வாங்கியிருந்தோம். மெட்ராஸ்லேருந்து நான் வாங்கியிருந்தேன், ஒருத்தர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து எங்களுக்கு போய் சேர்ந்த அன்றைக்கி கிடைக்கல, அடுத்த நாள் தான் கிடச்சிது. ஸோ நான் சொன்னேன், பக்கத்தில் தான் வந்து கோலாப்பூர், மூணு மணி நேரம் தான், நம்ம ஹோட்டலில் சும்மா உட்காரத்துக்கு வாங்க, நம்ம கோலாப்பூர் போயிடலாம், நைட்டு கோலாப்பூரில் நம்ம வந்து ஹால்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் மகாலட்சுமி தாயாரை பார்த்துட்டு வந்துடலான்னு சொன்னேன். உடனே அவங்களும் வந்து ஓகேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணோன்னா, பண்டர்பூரில் சக்குபாய், ஜன்னாபாய், நாம்தேவர் இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். பக்த துக்காராம் இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா சாயங்காலமாக கிளம்பி நைட்டு போய் நாங்கள் கோலாப்பூர் சேர்ந்தோம். கோலாப்பூரில் எனக்கு தெரிஞ்ச ஐயர் சொன்னார், காத்தால நாலரைக்கெலாம் நீங்கள் வந்துடணும் அப்படின்னாரு. ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் போனோம். என்ன கருணைங்க மகாலட்சுமி தாயாருக்கு. எங்களை முன்னாடி உட்கார வச்சு கிட்டத்தட்ட வந்து ஒன்றே கால் மணி நேரம் இருந்திருக்கோங்க. ஒன்றே கால் மணி நேரம் ஃபுல்லாக அபிஷேகம் பார்த்து, இங்கேருந்து புடவை, அப்புறம் வந்து தாயாருக்கு ப்ளவுஸ் பீட் இதெல்லாம் வந்து உமா கொண்டு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து இங்கே கொஞ்சம் இமிட்டேஷன் நகை நிறைய நகை வாங்கியிருந்தோம். எல்லாம் வச்சு தாயாருக்கு கொடுத்துட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக கேட்டு வாங்கிக்கிட்டு அவங்கள அப்படியே அள்ளி என் நெஞ்சோடு வச்சுக்கிட்டு கொஞ்சம் இமோஷ்னலாக கூட ஆகிட்டேன். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு, ஆனால் கோயிலில் மட்டும் இப்படி ஒரு நல்ல தரிசனத்தை கடவுள் கொடுக்குறாங்க. எவ்வளோ கஷ்டங்கள் மனசில் இருந்தாலும் அந்த ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் அவங்க கொடுக்குற அந்த தரிசனம் இருக்குது பாருங்கள், என்னை மிகப்பெரிய சந்தோஷத்தின் உச்சிக்கே கொண்டு போயிடுது. போதுமா, என்னை எப்போ இப்படியே நீ ஆசீர்வாதம் பண்ண, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப உன்னுடைய சந்நிதிக்கு வரணும், இந்த மாதிரி நல்ல தரிசனம் கிடைக்கணும், வேறு என்ன உங்கள்கிட்ட நான் வேண்ட போகிறேன், வேறு ஒன்றுமே இல்லை வேண்டுறதுக்கு, முடிஞ்சால் சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு எனக்கு வேறு எதுவுமே அங்கே வேண்ட மனசு வரல. அவங்களுடைய அழகை பார்த்து பார்த்து பிரமிச்சு அண்டு அவங்களுடைய அந்த கற்பூர ஆரத்தி எல்லாத்தையும் ரசித்து அங்கேயே ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். அப்புறம் வெளியே வந்து நிறைய சாமான் வாங்கினோம். இந்த உமா வந்து நிறைய இமிட்டேஷன் ஜுவல்லரி வாங்கினா. அப்புறம் நல்லா ஏமாத்தினான் உமாவை. நான் சொன்னேன் வேண்டாம் வெயிட் பண்ணுன்னு சொன்னேன், அவள் கேட்கவே இல்லை. அப்புறம் வெளியில் வந்து பார்த்தா எதெல்லாம் அறநூறுவாய்க்கு வாங்கணுமோ அதெல்லாம் நூற்றி இருபது ரூபாயாக இருந்தது. ஸோ அடுத்த முறை கோலாப்பூர் போகிற யாராவது இருந்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே நகை வாங்காதீங்க, அதே இமிட்டேஷன் நகை வெளியில் ரோட்டில் கிடைக்கிது, அங்கே வாங்குங்க. மொத்தத்தில் வந்து அந்த சக்குபாயோடைய கதை கூட ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது சக்குபாய் வந்து அவங்க நிறைய இது பொறாமை இல்லையா, சக்குபாய் ஓஹோன்னு சொல்லி பாப்புலராக இருக்கிறதுனால அவங்க வந்து டைரெக்டாக வந்து விட்டல்கிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு அவங்க மேலே பொறாமையாக இருந்தது. ஸோ சக்குபாய்க்கு வந்து நிறைய வந்து அந்த அரிசியை வந்து அந்த இதில் ஆட்டுறது கொடுப்பாங்க. அதை நாங்கள்லாம் கூட போய் அங்கே ஆட்டினோம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, சக்குபாய்க்கு வந்து நைட்டெல்லாம் வந்து இவர் பெருமாளை, அதாவது விட்டலே வந்து அவங்களுக்கு வந்து அதெல்லாம் அரைச்சிக்கிட்டு அவங்களோட அப்படியே உட்காந்து பேசுவாராம். அப்படிலாம் ஐதீகம் இருக்காங்க. அப்படி பேசும்போது ஒரு நாள் டைம் ஆகிடுது. ஐயோ டைம் ஆகிடுச்சு, காற்றுல மங்களாரத்தி ஆக போது, நான் இங்கே உட்காந்துட்ருக்கேன் சக்குவோட, அங்கே பூஜாரி என்னை தேட போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவசர அவசரமாக கிளம்புறதுல சக்குபாயோடைய அந்த ஒரு துப்பட்டாவை எடுத்து தம் மேலே போட்டுக்கிட்டு அவர் அந்த அவசரத்தில் முதல்ல வந்து எல்லாத்தையும் கழட்டி வச்சார் இல்லையா, அதில் அவருடைய பெரிய ஒரு வைர மாலையை அங்கேயே விட்டுட்டு போயிடுறார். பூஜாரி வந்து கதவு திறந்து பார்க்குறாரு. விட்டல் மேலே வந்து ஒரு பழைய துணி இருக்குது, அது சக்குபாய் போடுற துணின்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிடுது. நான் அவன் ஏழை தான், பணக்காரி கிடையாது, ஆனால் விட்டல் மேலே உயிர். கடைசியில் வந்து எல்லாருக்கும் கோவம் வந்துடுது. பெருமாளுடைய வைர நெக்லஸை காணோம். சக்குபாய்கிட்ட வந்து, ஏய் வாங்க, நீ என்ன பெருமாளுடைய நகையை நைட்டு வந்து திருடி இருக்க, எப்படி வந்த கோயிலுக்குள்ளே, யாரை கேட்டு வந்த கோயிலுக்குள்ளன்னு ஒரே தகராறு ஊரே உள்ள அடிக்க வருது. நான் எதுக்குங்க அவருடைய நகையை எடுக்க போகிறேன், இங்கே பாருங்க வந்து பாருங்கன்னா அங்கே பெருமாளுடைய அங்கவஸ்திரம் இருக்குது, அதில் அவருடைய வைர நெக்லஸும் இருக்குது. ஸோ சக்குபாயை கொண்டு வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டுறாங்க. பெரிய பிரச்சனையாக அது. அப்புறமா பெருமாள் வந்து அசிரீரி கொடுக்குறாரு, இல்லை இது வந்து சக்குபாய் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் சக்குபாய் கூட போய் அங்கே உட்காந்து நான் விளையாண்டேன், அதில் தான் இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னோன்னா மன்னிச்சு சக்குபாயை வந்து வெளியில் விடுறாங்க. ஆனால் சக்குபாய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. உன்னால் எனக்கு எவ்வளோ கெட்ட பேர், ஊரே என்னை திருடின்னு சொல்லிடுச்சு, இதுக்கெல்லாம் நீ தானே காரணம், இனிமேல் வராத, என்கிட்டயே வராத, உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது, புரியுதா, கமான் கோ அப்படின்னு சொல்லிட்டு போய் கோச்சிட்டு போய் உட்காந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே கோவமாக உட்காந்துருக்காங்க. அந்த பக்கம் வந்து பெருமாள் வந்து அவங்கள கெஞ்சி தாஜா பண்ணுறாரு. ஸோ இது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு.
அங்கே வந்து அதே மாதிரி ருக்மிணி தேவி ஒரு தடவை வந்து அந்த புறத்துக்கு வரும்பொழுது கிருஷ்ணருடைய பக்கத்தில் ருக்மிணி உட்கார வேண்டிய இடத்துல வேற ஒரு பொண்ணு, அதாவது அவருக்கு பதினாறாயிரம் பொண்டாட்டிங்க இல்லையா, அதில் வேற ஒரு மனைவி வந்து உட்காந்துருக்காங்க. அதை பார்த்தோன்னே ருக்மிணிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. எப்படி நான் உட்கார்ற இடத்துல நீ இன்னொரு பெண்ணை அலோவ் பண்ணுவ, இனிமேல் உனக்கு எனக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு அவங்க வந்துடுறாங்க. அந்த ஒரு லீலையும் அங்கே இருக்குது. உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா ருக்மிணியை சமாதானப்படுத்துறதுக்காக பாதி விட்டல் இது வரைக்கும் கீழே வரைக்கும் பஞ்சகச்சம் எல்லாமே கிருஷ்ணர், மயில் இறகு, கையில் வந்து ஃப்ளூட்டு, ஆனால் விட்டல் கெட்டப்பு, கூடவே தன்னுடைய பசுக்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து ருக்மிணி எப்படி வந்து சமாளித்து கூட்டிகிட்டு போகிறாரு அப்படிங்கிறது ஒரு லீலை. இது ரெண்டுமே அந்த கோயிலில் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கோயிலில் இருக்கிறவங்களும் எங்களை ரொம்ப நல்லா கவனித்து நிறைய பிரசாதம் கொடுத்து, கோயிலில் இருக்கிறவங்களும் எங்களுக்கு ரெண்டு ரெண்டு ரூபா கொடுத்தாங்கப்பா. நாங்கள் தட்டில் காசு போட்டால் அவங்க எல்லாருமே ரெண்டு ரூபா திருப்பி கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. I really enjoy this Vitthal and ருக்மிணியுடைய தரிசனம். அடுத்த நாள் வந்து மெயின் விட்டல், பண்டர்பூருடைய விட்டல் நான் பார்க்க போன போது நாங்கள் துளசி அர்ச்சனைன்னு தான் நினச்சோம். ஆனால் பகவானுடைய பாத ஸ்பரிசம் அலோவ் பண்ணாங்க. அவரை தொட்டு காலில் துளசியை போட்டுட்டு அவர் காலை தொட்டு கண்ணில் வச்சுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. அதே மாதிரி ருக்மிணி தேவியுடைய காலையும் தொட்டு கண்ணில் வச்சுக்க அலோவ் பண்ணாங்க. ஸோ எல்லாருக்கும் அழுகை தான், வேறு என்ன வரும்? இப்படிலாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா அழுகை தானே வரும். எல்லாம் அழுது மூக்கை சிந்தி அப்புறம் வந்து அவர்கிட்ட ரொம்ப thanks thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். வேறு ஒன்றுமே எனக்கு கேட்க தோணலை. நன்றி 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 விட்டலா, இவ்வளோ நல்ல ஒரு தரிசனம் கொடுத்தியே நன்றின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் அங்கே ரொம்ப மோசங்க, வாயிலேயே வைக்க முடியல. சாம்பாராக இருக்கட்டும் இல்லை குழம்பா இருக்கட்டும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. தண்ணினா தண்ணி. ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது, சாப்பிடவே முடியல. ஆனால் புஷ்பா வந்து ஏதோ அவங்க ஊர்லேருந்து கொஞ்சம் ஆவக்காய் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வச்சு ஏதோ மேனேஜ் பண்ணி ரெண்டு பொட்டல சாதத்தை ஒரு பொட்டலம் தான் ஓப்பன் பண்ணோம், இன்னொரு பொட்டலம் சாப்பிடவே முடியல. அதையே அரையும் குறையுமா சாப்பிட்டு அடுத்த நாள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சுப்பா. ஃப்ளைட்டு பன்னெண்டு மணிக்கு, இன்னும் நாங்கள் பதினோரு மணிக்கு கார்லேயே இருக்கோம். அது இன்னும் ஒன் ஹவர் காமிக்குது. நான் சொன்னேன், விட்டலா நான் போகணும் மெட்ராஸ்க்கு, பாவம் என் குழந்தைங்கள்லாம் எதிர்பார்த்துட்ருப்பாங்க, எப்படியாவது போகணும் போகணும் போனோன்னா எப்படியோ நிக் ஆஃப் the moment கவுண்டரை மூடும் போது உள்ளே நுழைஞ்சிட்டோம். நுழைஞ்சு அப்புறம் எப்படியோ அவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி டிக்கெட்டை ஓகே பண்ணி மெட்ராஸும் வந்து சேர்ந்துட்டோம். இந்த விட்டல் ருக்மிணியுடைய அனுபவம் வந்து ஒரு அமேசிங் அனுபவம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போகணுன்னு ஆசை. பகவத் கிருபை எப்படி இருக்கும் அப்படியே நடக்கட்டும். Love you all, take care. இந்த தரிசனத்தில் எனக்கு கிடைச்ச சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். See you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.